வணக்கம் அன்பு உள்ளங்களே, நம்ம பார்த்திங்கன்னா தொடர்ந்து மீன் வீடியோவே பார்த்துட்ருக்கோம். அதனால் கொஞ்சம் போர் அடிச்சிருக்கோம். மழை தொடர்ந்து பெஞ்சதுனால மீன் வேற கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா இன்றைக்கி இறால் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பார்த்திங்கன்னா இது வந்து கடலில் கிடைக்கிற இறால் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருந்துன்னு சொல்லிட்டு நான் வேண்டான்ட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கூடையிலும் நிறையா இறால் வச்சுருந்தாங்க. 50 ரூபாய்க்கு போதும், எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு ட்ரை பண்ணலான்னு பார்த்தா அவங்க 50 ரூபாய்க்கு நிறையா கொடுத்தாங்க. சரி பரவாயில்லப்பா, நிறையா இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டில் என் பையன் எங்கள் வீட்டுக்காரர் யாருமே இறால் சாப்பிடாதனால என் பொண்ணுக்கு ஹாஸ்டலுக்கு கொடுத்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக 100 ரூபாய்க்கு வாங்கினேன். நிறையாவே கொடுத்தாங்க. அப்புறம் அவங்களே உரிச்சும் தந்துட்டாங்க. அப்படியே கலக்கலன்னு வளையோசையோடு சூப்பராக உரித்து போட்டுட்ருக்காங்க. அவங்க அப்படியே இறால் ஆயிரப்ப அப்படியே ரெண்டு பேரும் வளையல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். எங்கேக்கா வளையல்லாம் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நீ இப்படி சின்ன வளையல் போட்டிருக்க அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் நமக்கு தங்கத்துலலாம் வளையல் இருந்தாலும் கண்ணாடி வளையல் தான் சூப்பராக இருக்கும், கலக்கலன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அவங்க வந்து அந்த 100 ரூபா இறாலையும் ஆஞ்சு கொடுத்துட்டு போனாங்க. நீங்களே பாருங்களேன் அவங்க எவ்வளோ ஜாலியாக பேசுகிறாங்க அப்படின்னு.
எனக்கு வந்து நெருக்கமாக போட பிடிக்கும்க்கா. எங்கள் வீட்டில் பாருங்க அவ்வளோ கிளாஸ் வளையல் இருக்கும்.
இப்போ வந்து கோயிலுக்கு போனேன்னா அங்கே போட்ட வளைவு இந்த பச்சை வளைவு முடி எடுக்கும் போனது சோப்பு பச்சை அழகாக இருக்கா?
ம் ம் அழகா இருக்கு. சிகப்பும் பச்சையும் கலந்து நிஜமா அழகா.
இன்னும் இன்னும் நீளம் மஞ்சள் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
நம்ம எவ்வளோதான் நகை வந்து 5 பவுனில் 10 பவுனில் வச்சுருந்தாலும் இந்த கண்ணாடி வளையலுக்கு இருக்கிற வந்து ஒரு மவுசு வந்து
இது நம்ம கட்டுக்கிறதுக்கு அதனால தான் போடணும். உடஞ்சாலும் பரவாயில்ல, உடையணுமா வளைவி போட்டாலும் உடஞ்சா பரவாயில்லையா?
ம் ம் பாருங்க. நீங்கள் என்னென்ன மாதிரி மீனுக்கா சாப்பிடுவீங்க? சும்மா யதார்த்தமாக சொல்லுங்க.
நாங்களா?
ஆ எந்த மீன் ரொம்ப ருசியாக இருக்கும் சமைக்க குழம்பு வச்சா?
நாங்கள் வாழை சாப்பிடுவோம். ருசியாவா?
சாதாரணமாக சொல்லுங்க, இப்போ கேமராக்காக சொல்லாதீங்க. ஆ ம் கனவரத்தெல்லாம் நீங்கள் செய்வீங்களா?
காணாங்கழுத்தி.
ஆ ம்
காணாங்கழுத்தி, இது வாழை, முள் வாழை, கார்த்திகை வாழை, குத்துவா பொருள், குத்துவா பொருள் அருமையாக இருக்கும்.
ம் ம் வவ்வா மீன்லாம் கத்துவா?
குத்துவா பொருவா.
ம் தெரியும் தெரியும். ம் ம் ம்.
நண்டு, இறாலு,
இப்போ நீங்கள் இந்த நாட்டு மீன் இருக்குல்ல, ஜிலேபி, விராலு, கெண்டை, ஏன் சாப்பிட்ருக்கீங்களா?
அது எதுவும் பிடிக்காது. அதெல்லாம் பிடிக்காது. அதெல்லாம் எதுவும் பிடிக்காது.
நான் வாழ்க்கையில்
ஆனால் சாப்பிட்டுக்கிறோம். அதெல்லாம் என்ன தெரியுங்க, அம்மா கொடுத்தாங்க என்னன்னு தெரில.
ம் நீங்கள் சமைச்சிருக்கீங்களா?
நாங்கள் தெரிஞ்சு அதெல்லாம் ஆக்க முடியாது.
ஆ
நான் சமைச்சா இது கெண்டை மீன் சாப்பிட்டு சமைப்போம். பூண்டு மிளகா வச்சு சமைப்போம்.
ஆ ஆ. அது கெண்டை மீன் எப்படி இருக்கும்?
அதான் மடவா கெண்டைன்னு சொல்லுவோம்ல.
அந்த கெண்டை இல்லை, இன்னொரு கெண்டை கண்ணங்கரையர்னு நல்லா பெருசாக இருக்கும்.
அந்த கண்டை நாங்கள் அந்த கண்டை ஆக்க மாட்டோம்.
ஜிலேபி, விராலு ஏன் சமைக்க தெரியாதா?
சிலேபி ஆக்க மாட்டேன். இறாலும் ஆக்க மாட்டேன். ஏங்க சமைக்க தெரியும், நாங்கள் பிடிக்காது.
இல்லை
எங்கள் வீட்டில் யாரும் நாங்கள் சாப்பிட்டு பழக்கம் இல்லை.
விரால் மீன்லாம் எவ்வளோ டேஸ்டாக இருக்கும் தெரியுமா?
டேஸ்ட்டாக தான் இருக்கும். நாங்கள் அதெல்லாம் துண்ணல. அதெல்லாம்
நீங்கள் கடை வர சாப்பிட்ருக்கீங்க? ஆனால்
நாங்களாம் கடல் மீன் துண்டு எங்களுக்கு பழக்கமாயிட்டு. கெவுளி பாத்திரம் செய்து சமைப்பீங்களா?
ம் கடல் மீன்
கெவுளி பாத்திரம் சாப்பிட்டீங்களா? கெவுளி பாத்திரம், கெவுளி பாத்திரம்
ம் ம் அப்படின்னா என்ன?
சமைக்கிறீங்களா? நீங்கள் தந்தாரா வாங்கிடும்.
கெவுளி பாத்திரம்னா என்ன?
ஒரு பாத்திரமே இருக்கும். இந்த ஒரு சாமியார்லாம் வச்சுருக்கிறாங்களா ஒரு ஓடு, அது கெவுளி பாத்திரம்.
ம் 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 அதை என்ன பண்ணுவாங்க?
அதை கீழே கவுத்தி போட்டு அதை ஆஃப் பண்ணுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல.
அதை குப்புற கவுத்தி போட்டு
ம் அந்த மீனா அது?
கெவுளி இப்ப சங்கு இருக்குல்ல, சங்கு நத்தை.
சங்கு, சங்கு.
சங்கு நத்தையில பிடிக்கிறோம்ல.
நீல கலர்ல இருக்குமே கோடு கோடா.
அது சங்கு நத்தையில பிடிக்கிறாங்கல்ல வயல்ல.
ஆமா.
அதே மாதிரில பெரிய உருவம். அது நல்லா உம்மா பெருசா இருக்கும் எடுத்தாக்கா.
காட்டுங்க காட்டுங்க கையை.
நம்ம பெருசா தெரியும்.
ஆ ஆ ஆ. மருதாணி எல்லாம் போட்டு அழகா இருக்குப்பா. ஆ, அப்புறம்?
நீங்களும் போடுங்கக்கா கையை.
காட்டுங்க. பா, என்ன ஒரு அழகு மருதாணி, கண்ணாடி வளையல். சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயோ, போட்டு கொச்சப்படுத்துட்டீங்களே.
சொல்லுங்க. கொச்செல்லாம் இல்லை, இதான் இந்த தமிழ் பெண், தமிழ் இருக்கா, தமிழ் பெண்ணுக்கு அழகு.
அது வந்து நத்தை மெத்த மாதிரியே இருக்கும்.
அது கிடைச்சா எனக்கு ஃபோன் பண்ணுங்களேன். நான் சாப்பிட்டதே இல்லை. நம்ம சமைச்சு வீடியோ போடுவோம், அதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
அது ஒன்று அவங்க இல்லை, விசில் குக்கரில் அவிச்சாக்கா, விசில் குக்கர் வச்சுருங்களா? இதுதான் விசில் குக்கர்.
ஆ.
ஒன்று என்னமே வாங்கியாந்து தரேன் உங்களுக்கு. எல்லாம் பர்சனலாக ஒன்று வாங்கியாந்து தரேன்.
அந்த மாதிரி பெருசா இருக்கும்டா அது. சரிக்கா, அதுதான் சமைக்கிறதுன்னு சொல்றீங்களா?
அது ஆமாம்.
அந்த பிச்சை எடுக்கிறவங்க கையில ஓடு மாதிரி வச்சிருப்பாங்களா?
ஓடு மாதிரி இருக்கிறாங்களா, பெரிய ஓடு, அதை குப்புற போட்டு அது கெவுளி பாத்திரம்.
அதுக்கு பேர் என்ன? கெவுளி பாத்திரம்.
அது பாத்திரமா தானே இருக்கு.
சாப்பிட்டா அது எப்படி டேஸ்ட் இருக்கும்?
அது உடம்பு குளுமுக்கா, உடம்புக்கு நல்லது.
ம்.
குளுமை அது கிடைக்காது, எப்பவும் கிடைக்காது.
ம், அது எப்போ எந்த சீசன்ல கிடைக்கும்?
எப்போனா கிடைக்குது. ஆனால் இப்போ நார்மலாக கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.